ஒரு சின்ன பவுல் எடுத்துக்கலாங்க. அதில் 2 டீஸ்பூன் வெந்தயம் சேர்த்துக்கலாங்க. வெந்தயம் மூழ்கிற அளவுக்கு கொஞ்சமாக சுடுதண்ணி சேர்த்துக்கலாங்க. அதை 4 மணி நேரம் நல்லா ஊற வச்சுக்கலாங்க. ஊற வச்ச வெந்தயத்தை ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாங்க. 1 கப்பு வேப்பந்தழை சேர்த்துக்கலாங்க.
அரைப்பு தூள் 2 டீஸ்பூன் சேர்த்துக்கலாங்க. சின்ன பீஸு கத்தாழை எடுத்து தோலை நீக்கிட்டு உள்ளுக்குள்ளே ஜெல்லியை மட்டும் சேர்த்துக்கலாங்க. இதை தொடர்ந்து தேய்ப்பதால் தலையில் வரும் அரிப்பு நீங்குங்க. உடல் சுட்டினால் தலையில் வரும் கொப்பளங்கள் மறையும்.
இப்போ இது எல்லாத்தையும் நல்லா அரைச்சிக்கலாங்க. இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாங்க. இப்போ தலையில் முடிக்குள்ளே நல்லா படுற அளவுக்கு நல்லா தேய்ச்சிக்கலாங்க. தேய்ச்சிட்டு ஒரு 10 நிமிஷம் அப்படியே காய வச்சுக்கலாங்க. அதுக்கப்புறம் சீயக்காய் தூள் போட்டு குளிச்சுக்கலாங்க.